மத்தியானம் காரில் வந்து வெளியில் போயிட்டு வீட்டுக்கு வர்ற சமயத்தில் வீட்டிலேருந்து ஃபோனு, நான் வீட்டு குட்டீஸ்களுக்கு வந்து கொஞ்சம் ஈரல் கிடச்சதுன்னா வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு. ஏன்னா காலையிலே ஆடு வெட்டுறாங்கன்னா மத்தியானம்லாம் ஈரல் கிடைக்காது. எதுக்கும் அந்த கடைக்காரங்களை கேட்டு பார்க்குறப்ப ஈரல் இருக்குன்னாங்க. இந்த மத்தியானம் வேலையில் வந்து ஆடு வந்து புதுசாக எதை வெட்டினாங்கன்னா ஈரல்லாம் கிடைக்கும். அது நம்ம தெரிஞ்ச கடை சரின்னு சொல்லிட்டு கேட்டப்போ ஈரல் இருந்ததுன்னாங்க. ஈரல் வந்து சுட்டு சாப்பிட்ற மாதிரி மீடியம் சைஸுக்கு வந்து வெட்டி கொடுக்க சொன்னோம். ஏன்னா நம்ம வந்து கம்பியில் வந்து கேஸ் அடுப்பில் வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். சரி, இந்த மீடியம் சைஸில் வெட்டின ஈரலை வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு மொதல் வேலையாக கொண்டு போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் வந்து ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு அது ஒரு பிளேட்டில் எடுத்து இந்த ஈரலோடு நல்லா கலந்துக்கிறது. நல்லா கையால் வந்து நல்லா கலக்கி நல்லா கலந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுப்பற்ற வச்சு அடுப்பு வந்து ஒரு மீடியமாக வச்சு இந்த ஈரலை வந்து ஒரு கம்பி நீட்டை கம்பியில் குத்தி இந்த அடுப்புலேயே வந்து இப்படி சுட்டு கொடுக்கலாம். அந்த காலத்துலலாம் கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டீஸுங்களுக்கு அவங்க வீட்டு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விறகு அடுப்பில் இல்லை கெடா வெட்டுற சமயத்தில் இந்த மாதிரி ஈரல்லாம் சுட்டு கொடுப்பாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி இப்போ நம்ம வந்து டவுன் வாழ்க்கையில் இருக்கனால வந்து இந்த மாதிரி கேஸ் அடுப்புலேயே வந்து இந்த மாதிரி மஞ்சள், மிளகாத்தூள், உப்பு தடவி சுட்டு கொடுக்கலாம். குட்டீஸுக்கு நல்லது. வாய்ப்பு கிடைச்சா உங்கள் வீட்டு குட்டீஸுக்கு செஞ்சு கொடுங்க.